விசிறும் காட்டின் காவலர்களாக ஆன புரூனோ மற்றும் அவரது ஐந்து நண்பர்கள் மறைந்த சரகத்தை காப்பாற்றிய பிறகு எல்லாம் அமைதியாக இருந்தது. ஆனால் ஒரு இரவு வானத்தில் பசுமை விண்குழம்பு ஒன்று படபடவென்று விழுந்தது. அதன் பிணைப்பு காட்டின் பழமையான மையத்தில் ஒரு அனல் மலையை விழிக்க வைத்தது. அந்த மலை இருந்தது கோடிக்கணக்கான ஆண்டுகளாக உறங்கிக் கொண்டிருந்தது. அதிக அசம்பாவிதமான விஷயம் என்னவென்றால், அந்த மலைக்குள் இருந்து வந்தது ஒரு விலங்கு, அனல் கரடி. அழகான சிவப்பு மணலுடைய, நெருப்பைப் போல கருப்புச் கண்கள் கொண்ட ஒருவன். அவனுடன் வந்தது மேலும் இரண்டு மாய விலங்குகள். வில்வா முயல், காற்றின் வேகத்தில் பாயும் முயல், நிழல் சிங்கம், வெளிச்சத்திலும் இருட்டிலும் தோன்றும் மர்மப் புலி. அவர்கள் சொல்ல வந்த செய்தி, நீங்கள் காட்டின் உண்மையான காவலர்களா என்பதை நிரூபிக்க உங்கள் இருதயங்கள் தயார் இருக்க வேண்டிய நேரம் இது. அதற்காக ஒரு மாய சோதனை, மரபுத் தோணல் நடத்தப்பட்டது. சோதனை 1, அறியாமையின் பாதை. சுருள் இல்லாமல் கண்ணாடி காட்டின் வழியாக செல்ல வேண்டும். பாம்பு தனது உணர்வுகளை நம்பி வழி கண்டது. சோதனை 2, அனல் வட்டம், நெருப்பு முழுவதும் சுற்றியிருக்கிறது. புரூனோ தன் உள்ளத்தின் அமைதியை வைத்துத் தாண்டினான். சோதனை 3, காற்றின் வினா. வில்வா முயலால் எழுப்பப்பட்ட ஒரு பஞ்சபூதச் சுழற்சி. ஆமை மெதுவாக ஆனால் உறுதியுடன் அதில் மிதந்து போனது. இறுதி சோதனை, உண்மை இதயம். ஒவ்வொருவரும் தங்கள் பயங்களை எதிர்கொண்டு மற்றவர்களுக்காக தங்களை அர்ப்பணிக்க வேண்டும். அவர்கள் ஒருவருக்கொருவர் கையை பிடித்து நிற்கும்போது அனல் கரடி, வில்வா முயல், நிழல் சிங்கம், மாய விலங்குகள் எல்லாம் மங்கும் ஒளியாக மாறினர். அவர்கள் உண்மையில் பார்வை உருவில் வந்த காட்டின் ஆதிசக்திகள். அவர்கள் கூறினார்கள், நீங்கள் மரபை நம்புகிறீர்கள். இப்போது நீங்கள் காட்டின் உண்மையான காவலர்கள் மட்டுமல்ல, அதற்குள் ஒளியும் அமைதியும் சுமக்கும் வழிகாட்டிகள். வானில் ஒளிரும் ஜோதி ஒன்று உதயமானது. மறுபிறப்பு.